அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, இன்று வியாழக்கிழமை. இந்த நாள் நம்ம ஆரம்பிக்க போகின்ற ஒரு சின்ன ஒரு விஷயம் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் பணமானது போதும் போதுங்கிற அளவுக்கு கொட்டும். ஏன்னா இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நமக்கு நல்ல முறையில் பலனளிக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு பதிவு. அதனால் பதிவை கடைசி வரைக்கும் நீங்கள் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நம்ம சொல்லுகின்ற சின்ன சின்ன பாயிண்ட்ஸ் கூட உங்களுக்கு நல்லா புரியும். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய நல்ல நல்ல பதிவுகள் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை பார்க்கலாம். வாழ்க்கையில் பணம் வேண்டாதவங்கன்னு யாருமே கிடையாது. ஏன்னா யாருக்காச்சும் பணம் கொடுத்தா எப்படிப்பட்டவங்களாக இருந்தாலும், கஷ்டமாக இருக்கட்டும், அவங்க நல்ல நிலைமையில் இருக்கட்டும், கண்டிப்பாக பணம் வேணான்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா பணத்துடைய தேவையானது நாளுக்கு நாள் எல்லாருக்குமே அதிகமாக தான் இருக்குது. முன்னாடியெல்லாம் ஒருத்தர் சம்பாதிச்சிட்டு இருந்தோம், ரெண்டு பேர் ஆச்சு. இப்போ நம்முடைய குழந்தைகளாக இருக்கட்டும், மூணு பேர் நாலு பேர் அப்படி எல்லாருமே சம்பாதிச்சாலும் நம்முடைய செலவுகள் நம்ம வீட்டுக்குள்ளே ஏதோ ஒரு வகையில் உள்ளுக்குள்ளே வந்துக்கிட்டே தான் இருக்குது. பணமும் செலவாகிக்கிட்டே தான் இருக்குது. ஏன்னா பணத்தோட தேவைகள் நாளுக்கு நாள் வீட்டில் வந்து அதிகமாயிட்டிருக்கு. உதாரணத்துக்கு நம்முடைய சமையல் விஷயத்தில் எடுத்துக்கோங்களேன். முன்னாடிலாம் சமையலுக்கு அதிகபட்சமாக ஒரு நாலு பேர் இருக்கிற குடும்பத்துக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு நம்ம மளிகை சாமான் வாங்கினாலே எல்லாருக்கும் போதுமானதாக இருந்துச்சு. ஆனால் இப்போ ஐயாயிரம் ரூபாங்கிற ஒரு இடத்துல ஏழாயிரம் ரூபாய் ஆயிடுச்சு, பத்தாயிரம் ரூபாய் ஆனால் கூட நமக்கு பத்தவே மாட்டேங்குது. காய்கறிகள் விலையாக இருக்கட்டும், எல்லாமே நமக்கு எல்லா பொருட்களும் அத்தியாவசிய பொருட்கள் எல்லாமே விலை அதிகமாயிடுச்சு. அப்படிப்பட்ட பணத்தை நம்ம எப்படியாவது ஏதாவது ஒரு முறையில் நம்ம ஈர்க்கணும். பணமானது நமக்கு நல்ல முறையில் வீட்டுக்குள்ளே வரணும். பணத்தை நம்ம அட்ராக்ட் பண்ணுறதுக்காக நம்ம செய்யக்கூடிய எளிமையான ஒரு தாந்திரிக பரிகாரம். இதற்கு நீங்கள் வந்து பூஜை தான் பண்ணணும், நம்ம வந்து எது ஏதாவது தீட்டுகள் இருக்கா அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. பெண்களுக்கான அந்த தீட்டாக இருந்தால் கூட பரவாயில்ல, வேறு ஏதாவது தீட்டுகளாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. இன்று வியாழக்கிழமையில நீங்கள் ஆரம்பித்து பாருங்களேன் இந்த ஒரு விஷயத்த. இல்லைம்மா இந்த பதிவை வந்து நாங்கள் தாமதமாக தான் பார்த்தோம் அப்படின்னா நாங்கள் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக பண்ணலாம். எதற்காக இந்த வியாழக்கிழமை நம்ம ஆரம்பிக்கிறோம்னு கேட்டிங்கன்னா, இன்று வியாழக்கிழமை குரு பகவானுக்கு ஒரு உரியது. அது மட்டும் இல்லாமல் குபேரனுக்கு உரிய ஒரு நேரம் அந்த சாயங்காலம் ஒரு அஞ்சு மணி, ஒரு அஞ்சரைலேருந்து ராத்திரி ஒரு எட்டு மணிக்குள்ளே உள்ள அந்த நேரம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ஒரு குபேர நேரம்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் நம்ம வந்து இந்த நாணயங்களை இப்படி வந்து ஒரு ஒலி எழுப்புனா வீட்டில் கண்டிப்பாக நம்முடைய அந்த சத்தத்தை கேட்டு குபேரன் ரொம்ப சந்தோஷப்படுவாராம். ஏன்னா அப்படிப்பட்ட சக்தி அந்த நம்ம எழுப்புகின்ற அந்த நாணயத்துக்கு இருக்குது. அப்படிப்பட்ட அந்த ஒலி எழுப்புறப்ப நம்ம சொல்ல போகின்ற ரெண்டு மூணு அட்ராக்டிவ் வேர்ட்ஸ், அதாவது நம்ம ஏற்கனவே மந்திர வார்த்தைகள் நம்ம நிறைய பார்த்துருக்கோம் சேனலில். ஏன்னா நிறைய பவர் உள்ள, அதாவது பணத்தை ஈர்க்கக்கூடிய, பணத்தை அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு வார்த்தைகள் தான். அதற்காக தான் முன் முக்கியமாக சொல்ல வந்ததே இந்த ஒரு பதிவுக்கு வந்து நமக்கு எந்தவித பூஜைகள் கிடையாது. சுவாமி ரூமில் உட்காந்து தான் நீங்கள் செய்யணுமா, அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது. இன்று வியாழக்கிழமை அந்த குபேரனுக்கு உரிய ஒரு நாளுங்கிறதுனால நம்ம அந்த குபேர நேரத்தில் எடுத்துக்கிறோம். எப்பயுமே சொன்ன மாதிரி அந்த நாள் கிழமை திதி நல்ல ஒரு டைமில் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், எந்த ஒரு விஷயமும் நமக்கு நல்லபடியாக சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். அப்படிப்பட்ட அந்த குபேர நேரத்தில் நம்ம ஒரு பணத்தை அட்ராக்ட் பண்ணுறதுக்கான சிம்பிளான ஒரு மெத்தட் தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம தெரியாமல் செய்யக்கூடிய சில தவறுகள். நம்ம குடும்பத்தில் ஒரு கடைக்கே போயிட்டு வரோம், இல்லாட்டி வெளியில் இப்போ ஏதாச்சும் ஒரு காய்கறி வாங்கியிருக்கோம், சில்லறை மாற்றிருப்போம். அந்த சில்லறை காசாக இருக்கட்டும் சில்லறை பணமாக இருக்கட்டும், முதல்ல அங்கங்கே வைக்கிறத நம்ம நிப்பாட்டணும். நம்ம டக்குன்னு வாங்கிட்டு அப்படி இந்த டேபிள் மேலே வைப்போம், ஃப்ரிட்ஜு மேலே வைப்போம், இல்லாட்டி இந்த கிச்சன்லேயே எங்கேயாச்சும் அந்த கிடுக்கில் அப்படி வைப்போம். அப்படி அதை மாதிரி எந்த அந்த பணமானது வீட்டில் அங்கேயும் இங்கேயும் செதற விடவே கூடாதான். அப்படி அது மாதிரி இருக்கிற வீட்டில் நிச்சயமாக பணம் வரும். ஆனால் அந்த பணமானது நமக்கு வீண் விரயங்கள் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, செலவுகள், ஏதாவது ஒரு செலவுகள் ஆகிட்டு பணமானது ஏதாவது ஒரு வகையில் வந்த வேகத்தில் வெளியில் போயிருப்போம். அதனால் உங்கள் வீட்டில் எப்பயுமே ஒரு குட்டி கிண்ணமோ ஒரு கிட்ட குட்டி பவுல் மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. உங்கள் ஹால்லையாக இருக்கட்டும், உங்களுக்கு எந்த இடம் ஈஸியாக இருக்கோ அந்த இடத்துல வச்சுக்கோங்க. எப்போ நீங்கள் கடைக்கு போயிட்டு வந்தாலும் சரி, இல்லை வெளியில் எங்கேயாச்சும் போயிட்டு வரீங்க, ரூபாயோ நாணயமோ எது இருந்தாலுமே அந்த ஒரு காய் அந்த ஒரு பவுலில் நீங்கள் போட்டு வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு அது க குட்டி பாத்திரத்துலையாக இருக்கட்டும், நமக்கு அங்கே இங்கேயும் அந்த நாணயங்கள் கிடக்காமல் ஒரு இடத்துல இருக்கிற மாதிரி ஒரு நமக்கும் ஒரு ம மனசுக்கு ஒரு மன நிறைவாக இருக்கும். இந்த நாணயங்களும் அங்கே இங்கேயும் கிடக்காது. இது ஒரு சின்னதான ஒரு டிப்ஸு. இப்போ மணி அட்ராக்ஷன், அதாவது பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு முறை. நமக்கு எப்பயுமே இந்த குபேர நேரத்தில் இந்த பணத்தை எண்ணுகின்ற போது ஏற்படுகின்ற அந்த ஒளிக்கு வந்து ரொம்ப பவர் இருக்குன்னு சொல்லியிருக்கோம். அதோடு கூட நம்ம பூஜையில் பண்ணாமல் நீங்கள் வெளியில் உட்காந்தே கூட நீங்கள் செய்யலாம். இப்போ நம்ம சாமி ரூமுக்குன்னு தனியாக கிடையாது, நம்ம வெளியிலே நிறைய பேருக்கு வந்து குட்டி கிண்ணத்தில் சில்லறை காசெல்லாம் போட்டு வச்சுருப்பாங்க. ஏன்னா இப்படி நம்ம ஏதாவது சில்லறை மாசுறதுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கட்டும், சில்லறை காயின் நிறைய பேர் ஒரு பவுல் ஃபுல்லாலாம் வச்சுருப்பாங்க நிறைய வீட்டில். அப்படி சில்லறை காயின் வந்து உங்கள்கிட்ட இப்போ எங்ககிட்ட அப்படி சில்லறை காயின் எதுவுமே இல்லைம்மா, எங்கள் பர்ஸில் ஒரு அஞ்சு காயின் தான் இருக்குனாலும் பரவாயில்ல, அஞ்சு காயின் எடுத்துக்கோங்க. இல்லை உங்கள்கிட்ட நிறைய இருக்குது சில்லறை காயின்னாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த சில்லறை காயின் மட்டும் நம்ம கையில் எடுத்துக்கிட்டு இன்னொரு ஒரு அந்த அதில் வச்சுட்டு இன்னொரு காயினில் அந்த நாணயங்கள் ஒவ்வொரு நாணயங்களாக போடுறப்ப findcountdivine, findcountdivine அப்படி ஒவ்வொரு நாணயமாக நீங்கள் எடுத்து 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 போடுறீங்க. நமக்கு அந்த குபேர நேரத்தில் அந்த ஒளி எழுப்புன மாதிரி ஆயிடுச்சு. நமக்கு இது ஒரு ஒரு மேஜிக்கல் ஸ்விட்ச் வேர்ட். அதாவது இந்த ஒரு வார்த்தைகள் நீங்கள் சொல்ல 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 அந்த வீட்லையாக இருக்கட்டும் உங்ககிட்டையாக இருக்கட்டும் நிறைய ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், அந்த பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு அட்ராக்ஷன் வரும். பணமானது நமக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் நமக்கு கண்டிப்பாக நம்ம குடும்பத்துக்கு உங்கள் தேவைக்கு பணம் வரும். அதே மாதிரி இல்லைம்மா இந்த வார்த்தை ரொம்ப பெருசாக இருக்குது எங்களுக்கு, நிறைய பேருக்கு சில வார்த்தைகளை வந்து டக்குன்னு நமக்கு வந்து அவங்களுக்கு புரிஞ்சுக்க முடியாது, அதை டக்குன்னு நமக்கு ஞாபகத்துக்கே நிற்காது. அப்படி உள்ளவங்க ரொம்ப ஈஸியான ஒரு வார்த்தை count. கவுண்ட்டுங்கிறது எல்லாருக்குமே தெரியும், கவுண்ட்டுனா என்றது.
இப்படி அந்த ஒவ்வொரு நாணயங்களாக போடுறப்ப நீங்கள் count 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 அப்படின்னு நீங்கள் சொல்லி போட்டு பாருங்களேன். இது மிகச்சிறந்த வந்து பெஸ்ட்டு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ரொம்ப ரொம்ப பார்க்க சின்ன ஒரு வார்த்தை, ஆனால் ரொம்ப ரொம்ப சக்தி உள்ள மேஜிக்கல் வேர்ட்ஸ். இந்த ரெண்டு மேஜிக்கல் வேர்ட்ஸையும் நீங்கள் யூஸ் பண்ணி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு நல்ல அதிசயங்கள், நல்ல ஒரு வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றங்கள் நடக்கும். ஏன்னா இந்த நம்ம சொல்ல போகின்ற அந்த நேரமும் அந்த குபேர டைமு இது எல்லாமே நமக்கு நல்லபடியாக இருக்கும். இதை டெய்லி பண்ணலாமான்னா டெய்லி நீங்கள் தாராளமாக உங்களுக்கு எப்பெல்லாம் உங்களுக்கு டைம் ஃப்ரீயாக இருக்கோ, ராத்திரி படுக்க போகிறதுக்கு முன்னாடியாக இருக்கட்டும், இல்லை மாலை நேரத்தில் பூஜை நம்ம விளக்கு வச்சதுக்கப்புறமா இருக்கட்டும், எப்போ வேணாலும் இந்த சத்தத்தை இப்படி இது மாதிரி coin வச்சு சவுண்டு இது மாதிரி பண்ணிவிட்டு நம்ம வந்து இந்த மேஜிக்கல் வேர்ட் சொல்லி பாருங்கள். நல்ல ஒரு மாற்றங்கள், பணமானது ஏதோ ஒரு வகையில் குடும்பத்துக்குள்ளே வந்து உங்களுக்கு உங்களுடைய பண தேவைகளை பூர்த்தி பண்ணி பணம் கண்டிப்பாக போதும் போதுங்கிற அளவுக்கு நமக்கு பணம் கண்டிப்பாக கொட்டும். இந்த பதிவை கண்டிப்பாக செய்ய, உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக நல்லாயிருக்கும். இந்த காயினை நம்ம அப்படியே வச்சுக்கணுமா இல்லை உபயோகப்படுத்திக்கலாமான்னு கேட்டால் தாராளமான நீங்கள் வந்து உபயோகப்படுத்திக்கலாம். ஏன்னா நம்ம சில்லற காசு வர வர அந்த அந்த டப்பாவில் தானே போட்டு வைக்கிறோம். அதனால் நீ உங்களோட தேவைக்கு அந்த சில்லற காசை நீங்கள் எடுத்துக்கலாம். திருப்பி நீங்கள் அந்த அந்த பவுலில் போட்டு ஃபில் பண்ணி வச்சுக்கலாம். அதனால் நம்ம பூஜைக்குன்னு இல்லாமல் தனியாக தான் வச்சுருக்கோம். அதனால் தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக செய்யுங்க, நல்லதே நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.